மன்னார்குடியில் நாட்டு மருந்து கடைக்காரரின் மகளாக பிறந்த sasikala நாட்டையே ஆள வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் விதி அவரை சிறையில் தள்ளியது. நாட்டு மருந்து கடைக்காரர் மகள் நாட்டை ஆள வேண்டும் என்று நினைத்தது தப்பில்லை. ஆனால் அதற்காக அவர் தேர்ந்தெடுத்த வழிகள்தான் அவரது வீழ்ச்சிக்கு காரணமாக அமைந்தன. அரசாங்கத்தில் பிஆர்ஓவாக வேலை பார்த்த நடராஜனுக்கு sasikalaவை திருமணம் செய்து வைத்தனர் அவரது குடும்பத்தினர். திருமணமான சில காலத்திலேயே நாட்டில் எமர்ஜென்சி சட்டம் கொண்டு வரப்பட்டதால் வேலை இழந்தார் நடராஜன். வருமானம் இல்லாததால் குடும்பம் நடத்த முடியாமல் தனது நகைகளை அடகு வைத்து ஒப்பேற்றினார் sasikala. அந்த நிலையில்தான் அவர்களது குடும்ப பொருளாதாரம் அன்று இருந்தது. இன்று அவர்களுக்கு நாற்பத்தி மூணு பெரிய நிறுவனங்கள் பினாமியாக உள்ளன. எப்படி சாத்தியமானது இது? எமர்ஜென்சி சட்டம் நீக்கப்பட்டு நடராஜன் மறுபடியும் வேலையில் சேர்ந்தார். மாத சம்பளம் போக சிறிது உபரி வருமானம் கிடைக்குமே என்று மனைவிக்கு வீடியோ கேசட் கடை வைத்து கொடுத்தார் நடராஜன். வீடியோ கேசட் கடை மூலம் ஜெயலலிதாவுடன் அறிமுகமாகி அவருடன் நட்பை வளர்த்து அவரின் முழு நம்பிக்கையை பெற்றார் sasikala. நடராஜனும் தன் பங்கிற்கு திரைமறைவில் ஜெயலலிதாவிற்கு அரசியல் ரீதியாக பல உதவிகள் செய்தார். தனக்கென யாரும் இல்லாத ஜெயலலிதாவிற்கு இவர்களின் ஆதரவு அன்று ஆறுதலாகவும் தேவையாகவும் இருந்தது. ஜெயலலிதாவின் வளர்ச்சிக்கு இவர்களும் ஒரு முக்கிய காரணம் என்பது உண்மைதான். ஆனால் அதற்காக இவர்கள் கேட்ட விலை மிகவும் அதிகம். ஜெயலலிதா ஆட்சியை பிடிக்கும் வரை அமைதியாக இருந்தவர்கள் ஜெயலலிதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னில் முதல் முறையாக முதல்வர் ஆனதும் செய்த காரியங்கள் கொஞ்ச நஞ்சம் இல்லை. தனது அக்கா மகன் டிடிவி தினகரனை அதிகாரத்துக்கு கொண்டு வந்தார் sasikala. மற்றொரு அக்கா மகனான சுதாகரனை வளர்ப்பு மகனாக ஜெயலலிதாவை தத்தெடுக்க வைத்தார். கங்கை அமரனை மிரட்டி அவரது பண்ணை வீட்டை பிடுங்கினார். பாலு ஜுவல்லர்ஸ் உரிமையாளரை மிரட்டி நகைகள் வாங்கி பணம் கொடுக்காமல் ஏமாற்றினார். செய்வதறியாது திகைத்த பாலு ஜுவல்லர்ஸ் உரிமையாளர் தற்கொலையே செய்து கொண்டார். நாடே திரும்பி பார்க்கும் வகையில் சுதாகரன் திருமணம் நடைபெறச் செய்தார். கட்சி, ஆட்சி என அனைத்து மட்டங்களிலும் அவரது உறவினர்கள் அதிகாரம் செலுத்தி கோடி கோடியாக சம்பாதிக்க ஆரம்பித்தனர். மக்களிடம் ஜெயலலிதா கெட்ட பெயர் சம்பாதித்தார். பொறுத்து கொள்ள முடியாமல் இரண்டாயிரத்தி பதினொன்னில் sasikalaவையும் அவரது உறவினர்களையும் கூண்டோடு விரட்டி அடித்தார் ஜெயலலிதா. இனி குடும்பத்தினரோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று பாவ மன்னிப்பு கேட்டு ஜெயலலிதாவுடன் மீண்டும் சேர்ந்தார் sasikala. இறுதியாக ஜெயலலிதா மரணத்தில் பல்வேறு சந்தேகங்கள் sasikala மீது எழுப்பப்பட்ட போது மௌனமே சாதித்தார். எந்த குடும்பத்தினருடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று கூறினாரோ அவர்களையே ஜெயலலிதா விட்டு சென்ற கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ஆக்கினார். தனது தொடர் செயல்களின் நீட்சியாக தற்போது பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் sasikala இனியாவது திருந்தி வெளியே வருவார் என்று நம்புவோம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.